வாங்கம்மா, என்ன வேணும்?
லேட்டஸ்ட் அரைவல் ஏதாவது வந்திருக்கா?
லேட்டஸ்ட் அரைவலா? அது என்ன ட்ரெயினா பிளைனா?
ட்ரெயினும் இல்ல பிளேனும் இல்ல, புது பட கேசட் வந்திருக்கான்னு கேட்டேன்.
ஓ அதுவா, மேல போ கிடைக்கும். புதுசெல்லாம் என் பையன் பாத்துக்கிறான், பழச மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
உங்க வயசுக்கேத்த உத்தியோகம், கீப் it up.
அடேங்கப்பா, உனக்கு ரொம்ப நீளம் வாய்.
வணக்கமுங்க.
வணக்கம் உங்க உங்களுக்கு என்ன வேணுமுங்க?
புது பட கேசட் என்னென்ன இருக்கு?
மலர்ந்த மொட்டு, மலராத மொட்டு, மலர போற மொட்டு, எல்லா கேசட்டும் இருக்குதுங்க.
மலர்ந்து மலராத பாதி மட்டும் இருக்கா?
பாதி மொட்டா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அந்த பேர்ல அப்படி ஒரு படம் வந்திருக்கு.
அதனால என்ன, ஆர்டர் பண்ணி அடுத்த வாரம் வாங்கி தர்றேன். இப்ப இருக்கிற கேசட்ல ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போங்க.
சரி, மலர்ந்த மொட்டு கேசட்டு 3 காப்பி கொடுங்க.
ஒரு கேசட்டுக்கு ஒரு நாளைக்கு 10 ரூபா வாடகை, 3 கேசட்டுக்கு 30 ரூபா.
கேசட்டை கொடுங்க, பில்ல போடுங்க.
ஐயோ, புது மெம்பர்னா 500 ரூபா அட்வான்ஸ் கட்டணும், சொல்ல மறந்துட்டேன்.
அவ்வளவு பணம் இப்ப கைவசம் இல்லையே.
பரவாயில்லைங்க, உங்க அட்ரஸ் சொல்லுங்க, நான் நேர்லயே வந்து அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்.
அப்படியா? அப்ப 2 நாள் லீவ் போட்டு வாங்க.
2 நாள் என்னங்க, 3 நாள் லீவ் போட்டு வரேன். அட்ரஸ் சொல்லுங்க.
ஜெகன்மோகினி, நம்பர் 10, விட்டலாச்சாரியா ரோடு, 2வது குறுக்கு தெரு.
நெக்ஸ்ட். சென்னை 1 2?
சென்னை இல்லைங்க, ஹைதராபாத் 1.
ஹைதராபாத்தா? புது கேசட்டை ஓசியில போடி வந்துட்டு போயிட்டாலே குறுக்கு தெரு மோகினி. சித்தப்பா, இந்தியா டுடே ரொம்ப கெட்டு போச்சு.
நேற்று இந்தியா நல்லா இருந்ததுன்றியா?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. நாம கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறோம், கார்பரேஷனுக்கு வரி கட்டுறோம். ராத்திரி நேரத்துல நாம பயம் இல்லாம நடந்து போக முடியுதா? ஸ்ட்ரீட் லைட் ஒண்ணு எரியுதான்னு பாருங்க.
நீ ஒன்னும் பயப்படாத, நீ இருக்கிற நேரத்துக்கு இருட்டுல உன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
உன் பிரீப் கேஸ்ல லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கிறேன். இந்த விவரம் எவனுக்காவது தெரிஞ்சு நம்மள ஃபாலோ பண்ணிட்டே வந்து உன் தலையில டுமீல் டுமீல் டுமீல்னு 3 தடவை சுட்டுட்டு பணத்தை புடுங்கிட்டு இருட்டுல மறைஞ்சிட்டான்னா என்ன செய்யறது?
ஏண்டா இந்த நேரத்துல இப்படி ஒரு பயங்கரமான கற்பனை உனக்கு தேவையா? இருந்தாலும் நான் சேஃப்டியா இருந்துக்கிறேன். இந்தா இந்த பொட்டிய புடி, இத பத்திரமா வீடு கொண்டாந்து சேரு. நீ வீட்டுக்குள்ள வந்த உடனே ஓட்டேந்து வாங்கிக்கிறேன்.
சித்தப்பா, என்ன விட்டுட்டு நீ தனியா போயிட்டு இருக்கிறியா? இந்த மாதிரி நில்லு, இல்லைன்னா நானே உன்னை சுட்டு போடுவேன்.
அப்பா, வீடு வந்து சேர்ந்தாச்சு. மூச்சு வாங்குது, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து போவோம். அம்மா, இனிமே டுமில் சத்தம் கேட்காது. அப்பா,
ஐயோ, என்ன சார் என்னாச்சு?
ஐயோ, யாரோ சுட்டாங்களே,
என்ன சார் என்னாச்சு?
நெஞ்சில குண்டு பாஞ்சிருச்சு,
ஐயோ சித்தப்பா, என்ன உடம்பெல்லாம் ரத்தம், உனக்கு என்னாச்சு?
யாரோ சுட்டாங்கடா.
சுட்டுட்டாங்களா? உண்மையிலே நீ போயிட்டியா? அப்பா,
யோ, என்ன அப்புறமான சேர்ந்து நானும் வர்றீங்க? யார் சுட்டது, யார் போனது?
அறிவட்டவன கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்க செத்து தெரியலையா? இந்த மாதிரி கொட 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 கொடன்னு கொட்டுது ரத்தம்.
சித்தப்பா, உன் பக்கத்துல சிகப்பு பெயிண்ட் கொட்டி கிடக்குது. அதுல கைய வச்சுட்டு நீ ஏன் உடம்பு பூரா தடவிக்கிட்டு ஏன் கூச்சல் போட்டு ஊற கூட்டுற?
அடே ஆமா, குண்டு பட்டிருந்தா சட்டையில தொலை போட்டிருக்குமே, நல்லா தானே இருக்கு. ஆனா துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுடா.
ஆமாங்க, துப்பாக்கி சத்தம் கேட்டுதான் நாங்களும் ஓடி வந்தோம்.
சித்தப்பா, வெடி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்திருக்காங்க. இந்த 10ஆம் நம்பர் வீட்டு கதவு மட்டும் சாத்தி இருக்கு. ஆனா மாடியில் லைட் எரியுது. இவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, ஆனா இந்த வீட்டுல இருந்து மட்டும் யாரும் வெளியே வரல.
கரெக்ட், இந்த வீட்டுலதான் துப்பாக்கி குண்டு வெடிச்சிருக்கு. நீ போய் கதவை தட்டு, யாராவது வர்றாங்களா பாரு.
You are correct சித்தப்பா.
பானு பூபாதி.
Hi darling.
Hi உச்சி, வந்துட்டியா? உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். எங்க சித்தப்பன் கோயிலுக்கு போயிருக்கான், வர்றதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும். வா, அதுக்குள்ள அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோம்.
கையெடுங்க. முதல்ல உங்க சித்தப்பா கிட்ட பேசி அவர் பேர்ல இருக்கிற வீடு, இந்த கேசட் கடை எல்லாத்தையும் உங்க பேருக்கு எழுத சொல்லுங்க. அப்புறமா இந்த தாத்தா பாட்டு விளையாட்டு விளையாடலாம்.
உச்சி கண்ணு, கொஞ்ச நாள் டைம் கொடு. எங்க சித்தப்பங்கிட்ட நைஸா பேசி என் பேருக்கு இந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிறேன்.
என்னப்பா
ஐயோ, இவன் கோயிலுக்கு போயிரியா? எங்க சித்தப்பன் வந்துட்டான்.
மாடியில இருக்கிறியா? வந்துட்டேன்.
ஐயோ, மேல வேற வர போறான். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, மரத்துக்கு சேலை கட்டிருந்தா தூக்கி பாப்பானே. நீ அரப்பாவோட கட்டிருக்க, ரொம்ப ஈஸியா போயிடும். அங்கே இரு, அங்கே இரு.
சீக்கிரம்.
சித்தப்பா, அங்கே இல்லைங்க.
ஏன்?
உடம்புல உங்களுக்கு 1000 வியாதி இருக்கு, மாடிப்படி நீங்க ஏறக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நானே எடுத்து வந்து தரேன்.
ஆஹா, நான் தாண்டா எடுக்கணும்.
சித்தப்பா, விபரீதம் நடந்துரும்.
அது எதுக்கு நடக்குது?
இது உங்க உடம்பு விபரீதமாகி போயிடும்னு சொல்றேன்.
அத பத்தி நீ கவலைப்படாத.
சித்தப்பா,
அட, வியாதிய பார்த்தா வியாபாரம் பண்ண முடியுமா? முக்கியமான கேசட்டுகள் தேவைப்படுது. அத வச்ச இடம் எனக்கு தான் தெரியும், நான் தான் எடுக்கணும். கொஞ்சம் விலகு. கிடைச்சிருச்சு.
சித்தப்பா, சித்தப்பா, கண்டிப்பா அந்த இடத்துல இருக்காது.
என்ன என்ன என்னடா இது? நான் வச்சவன் எனக்கு தெரியாதா? அதுல இருக்காதுன்னு நீ எப்படி சொல்ற?
சித்தப்பா,
என்னடா வித்த காட்டுற? ஏண்டா இது என்ன பொம்பளை தொப்புள் மாதிரி தெரியுது?
அது தொப்புளே தான் சித்தப்பா. கொரியா அழகி டிப்புளோட தொப்புள் விளம்பர போஸ்ட் அவளை கவர்ச்சியா போட்டிருக்கான்.
கொரியா அழகியா?
ஆமா,
அவளை தொட்டு பாக்குறதுன்னா கொரியாவுக்குள்ள போகணும், அதுக்கேது நம்மகிட்ட வசதி. அவ தொப்புள இங்கேயே தொட்டு பாத்துறேன். ஐயோ, அடா, பஞ்சு மெத்த மாதிரில இருக்குது. என்னடா இது பேப்பர் தொப்புள்ன்ற நெளியுது?
அது சைனா பேப்பர், ஆயில் பிரிண்ட் அப்படித்தான் இருக்கும்.
அப்பா, நெளிய நெளிய தடைகிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஐயோ, என்ன தொப்புளியா இது?
அரைச்சி கையெடு.
சின்னப்பா, ஏன்டா கோவிச்சுக்கிற? எனக்கு இன்னொரு ஆசை வந்துருச்சுடா.
இந்த வயசுல உனக்கு என்ன ஆசை?
அவ முகத்தையும் ஒரு தடவை தடவி பார்க்கணும். அந்த விளம்பர போஸ்டர் கொஞ்சம் வெளியேடு.
எடுக்க முடியாது சித்தப்பா.
ஏன்?
போஸ்ட பசைய தடவே செவத்துல ஓட்டிருக்கேன்.
அட பாவி, கோந்த ஒட்டி போஸ்டர் கெடுத்துட்டியடா. என்கிட்ட கொடுத்தா ஆணி அடிச்சு தொங்க விட்டுருப்பனே.
கல்யாண வயசுல இப்படி ஒரு அழகான பையனை வச்சுட்டு உனக்கு ஒரு ஆசையா?
யார் அழகான பையன்? நீ கண்ணாடியில முகத்தையே பாக்குறது இல்லையா?
சித்தப்பா,
<laughs> அறுபதிலும் ஆசை வரும்.
நீ அதையும் தாண்டிட்ட.
கமலஹாசன் இவங்களுக்கு அப்புறம் இந்த Dress கன கச்சிதமா இருக்குன்னா அது உங்களுக்கு தான் பாஸ். நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா. Boss, I want to emotion please. அதேதான் இப்ப எடுத்துறேன்.
எங்க ஓடி போறீங்க?
ஒரு போட்டோவை எடுக்க முடியலையே.
எங்க அப்பாவை கொன்ன வால்டர் வெற்றிவேல் நீதான்.
என்னது?
நான் யார் தெரியுமா?
யாரா?
நீ சுட்டு கொன்னியே கபாலி, அவனோட கீப்போட பையன்.
இது யாரா?
நீ அன்பு செல்வன் ஐபிஎஸ் தானே? நான் தான் பாண்டியாவோட கீப்போட பையன்.
நீயும் கீப்போட பையன் தானா? அப்ப எல்லாருமே கீப்புக்கு பிறந்தவன் தான் இங்க வந்திருக்கீங்களா? ஒருத்தன் கூட ஒய்ப்புக்கு பிறக்கலையாடா?
யாருக்கு பிறந்தா என்னடா, எல்லாருமே சுகப்பிரசவமா தானடா பிறந்து கிடந்தோம்.
டேய், நான் சுகப்பிரசவம் குறப்பிரசவம்னாடா கேட்டேன். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே சாமி.
ஏ சாமிங்கிறான் சாமிங்கிறான், அப்ப நீ தானே ஆறுச்சாமி?
படத்துல வர்ற போலீஸ் ஆபீசர் பேரா சொல்றாங்களே, ஒருவேளை சினிமா பைத்தியமா இருப்பாங்களோ?
என்னது பைத்தியமா?
இழுத்துட்டு போங்க. எல்லா பைத்தியத்தையும் வண்டியில ஏத்துங்க.
எது பைத்தியமா?
ஆமா சார், இவனுங்க எல்லாம் போலீஸ் வேலை கிடைக்கலங்கறதால பைத்தியம் ஆயிட்டாங்க சார். அப்பப்ப தப்பிச்சு வந்து போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிறவங்களை கடத்தி கொன்னுடுவாங்க சார். இது வரைக்கும் 6 பேரை கொன்னு இருக்கானுங்க. இதுல நீங்க மட்டும் தான் தப்பிச்சீங்க.
அட பாவிகளா, அப்ப என்னை கொல்றதுக்கு தான் அம்பிட்டு பேர் அங்க குதறிக்கிட்டு கிடந்தாங்களா?
பேராண்டி பேராண்டி, என் மகவத்த மாணிக்கமே எந்திரி ராசா. கனவா? கனவுல பாட்டா? பாட்டுல யாரு? திரிசாவா?
எப்படி தாத்தா கண்டுபிடிச்ச?
40 வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் குப்புறப்படுத்திக்கிட்டே பத்மினி நினைச்சு பாலா போனோம்டா நானு. இந்த திரிசாவெல்லாம் உனக்கு கிட்டுமா ஒட்டுமா?
தாத்தா, உன் பர்சனாலிட்டிக்கு என் பர்சனாலிட்டிக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. வெட்டி பயலா வெறும் பயலா போய் திரிசாவை பொண்ணு பார்க்க மாட்டேன். கெட்டி பயலா சுட்டி பயலா தான் போய் பொண்ணு கேட்க போறேன். எப்படின்னு கேக்குறியா? அர்னால்டு மாதிரி உடம்ப தேத்திக்கிட்டு இந்த அழகுக்கு மேல இன்னொரு அழகை மெருகு ஏத்திக்கிட்டு சினிமாவில ஒரு பெரிய நடிகனாகி அதுக்கப்புறம் திரிஷாவை ஜோடியாக்க போறேன்.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
சும்மா சேவிங் பண்ண வந்தவன ஏன் வம்பு கேக்குற?
உன்னை சொல்லப்பா, என் பேரை சொல்லப்பா.
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே. தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே. நாளைக்கு போய் நான் ஒரு கருப்பு சரித்திரத்தை உருவாக்குறேன் பாரு. ஏய், எந்திரி, எந்திரி, எந்திரா, போடா. மண்டையில மசர கணா முடி வெட்ட வந்தான். மூஞ்சி மொகர கட்டு.
எப்பா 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 எப்பா, நீ சென்னைக்கு போறதுன்னு முடிவு எடுத்துட்ட.
ஊருக்கு போகும்போது என்ன நோப்பா?
உன்னை தடுத்தா நீ நிக்கவா போற? இந்தாப்பா, இந்த பெட்டியை கையில வச்சுக்க.
இந்த தகரட பழம் என்ன தங்கமா வச்சிருக்க, பரிசா கொடுக்குற?
தங்கத்தை விட விலமதிக்க முடியாத நம்ம குடும்பத்தோட பரம்பரை சொத்து இதுல இருக்கப்பா.
என்ன இருக்கு?
சென்னையில போய் ஏதாவது ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிச்சு சின்ன பின்னமாகி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும். அந்த நேரத்துல இத கபாறு திறந்து பாரு, இது உனக்கு கை கொடுக்கும் அப்பா.
என்ன பீலிங்கி பீலிங்கி, ஒரே பீருது பீலிங்கி. திரிசா திரிசா திரிசா, ஐயோ என்ன அழகா இருக்க. பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்க. உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே. உன்னை பார்த்த உடனே நான் ஒரு கட்டுக்கடங்காத காளையா மாறிடுறேனே, அது எப்படின்னு எனக்கு தெரியலையே. உன்னை கல்யாணம் பண்ணாம அந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன்.
அப்பா, சித்தப்பா தூக்க மாத்திரையை போட்டுட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் கூட தூங்கிட்டு இருக்கான். இந்த கேசட்ல அகில உலக கவர்ச்சி சீன்கள் அத்தனை இருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் மொத்தமா பாத்திர வேண்டியதாப்பா. அகில உலக கவர்ச்சி கன்னிகளே, குறைஞ்ச ட்ரெஸ்ல நெஞ்ச நிமிந்து வாங்க. இங்கிலீஷ் படம்னா இங்கிலீஷ் படம் தான். என்னமா எடுக்கிறானுங்க. உஜாலா, விடமாட்டேன்.
டேய் விடுறா. டேய் சின்னப்பா, வேட்டிய விடுறா.
உஜாலா, உன் புடவைய உருவாம விடமாட்டேன். உடம்பெல்லாம் ஒரே புல்லரிப்பு, ஏதோ ஒரு இடத்துல கிளுகிழுப்பு.
இழுப்பா எந்த இடத்துல?
சேலைய முழுசா உருவனதுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஐயோ ஐயோ, துர்சாசன மாதிரி துயில உருவிட்டானே. அப்பா, யார் செஞ்ச புண்ணியமோ இன்னைக்கு ட்ரௌசரை போட்டேன். இல்லைன்னா என் கேஜி என்ன ஆகுறது?
உஜாலா,
என்னங்க இது, சினிமாக்கு போலான்னு போய் சொல்லி ஹோட்டல் கூட்டிட்டு வந்துட்டீங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு பசியா இருக்கு.
பசியா இருந்தா பொறையும் டீயும் சாப்பிடுங்க, அடங்கிடும்.
சி லோ கிளாஸ். எனக்கு வயிற்று பசி இல்ல, வாரிவு பசி. இப்ப நான் அசுர வேகத்தில் இருக்கிறேன். தெரியாதனமா வீடியோ ஒரு கசம் சாசினை பார்த்துட்டேன். அந்த படத்துல பார்த்த காட்சியை இப்ப நான் உன்னை வச்சு ஒத்திக பார்க்க போறேன். You come on.
விடுங்க, இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்லவே இல்ல, வெக்கமானதையெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உள்ளத்துல ஒரு உசுப்பல், உடம்பெல்லாம் பின்னிட்டு ஒரு வேகம். உன்னை தோரகா பண்ணாதான் அந்த வேகம் தீரும். வா,
ஐயோ வேணாங்க, ஏதோ விபரீதம் நடந்துற போகுது.
விபரீதம் நடக்காம இருக்கு. இந்தியா டுடேவில எத்தனையோ வழிகள் இருக்கு. கமான் உஜ்ஜி.
ஐயோ என்னங்க ரொம்ப பக்கத்துல விசில் சத்தம் கேக்குது?
பின்ன நான் அடிச்சா கேட்காதா?
என்ன சொல்றீங்க?
அது சின்ன வயசுல நான் ஒரு விசில முழுங்கிட்டேன், அது தொண்டைக்குள்ளேயே நிக்குது. நான் உன்னை கிஸ் பண்ணும்போது அது விஸ் விஸ்ன்னு அடிக்குது. நான்சென்ஸ். இந்தியா டுடே எவன்டா கதவு தட்டுறவன்?
ஏன்பா பகல்லே உனக்கு ஹோட்டல் ரூம்ல ஜாலி கேக்குதா? பாக்கெட்ல நிறைய சில்லறையா? யார் இந்த பட்லி? புது கிராக்கியா?
சார், நாங்க யாருன்னு தெரியாம அவசரப்பட்டு பேசாதீங்க.
நாங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத காதலர்கள்.
யா, மேற்கத்தி பாணியில கல்யாணத்துக்கு முந்தி ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு வந்தோம்.
வெஸ்டர்ன் ஸ்டைலா?
யா யா,
எத்தனை தடவை புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஒரே ஒரு தடவை புரிஞ்சுக்க போற நேரத்துல பூசணிக்காய போட்டு உடைச்ச மாதிரி காரியத்தை கெடுத்து காதல் இதயங்களை உடைச்சிட்டீங்களே சார்.
கவலைப்படாதீங்க காதலர்களே, உங்க ரெண்டு பேரையும் லாக்கப்ல தள்ளி ஒன்னா சேர்த்து வைக்கிறேன்.
கம்பிக்கு பின்னால தள்ள போறீங்களா? நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் ஹோட்டல்ல ரூம் எடுத்து இப்படி தகாத செயலில் ஈடுபடுறது சட்டப்படி குற்றமாகும்.
கல்யாணம் நாங்க வீட்லயே தங்கிக்க மாட்டோமா?
Shut up.
சரிங்க.
உங்களை பிராத்தல் கேஸ்ல புக் பண்றேன்.
புக் பண்றீங்களா? என்ன இந்தியா டுடே இவ்வளவு மோசமா போச்சு? கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு ஜோடி ஹோட்டலுக்கு வரக்கூடாதா? Shame shame. இத நான் அசம்பிளி வரைக்கும் கொண்டு போவேன்.
முதல்ல ஸ்டேஷனுக்கு வா, அப்புறம் நடக்க முடிஞ்சா அசம்பிளி வரைக்கும் போகலாம். வாப்பா. உன் பேர் என்ன மேன்?
என்னை இந்த மேன் கிண்ணல மரியாதை குறைவா கூப்பிடாதீங்க, எனக்கு பிடிக்காது. நான் பிரபல வீடியோ கேமராமேன். ஒரு நாளைக்கு 1000 2000 சம்பாதிக்கிறவன் சார்.
சம்பாதிச்சு அவகிட்ட விட்டுருவ. மரியாதையா பேரை சொல்ற ராஸ்கல்.
என்னது சொல்லுடா ராஸ்கலா? இரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரி கிட்ட சொல்லி உன் உடுப்பு தொப்பி எல்லாம் புடுங்கிட்டு அருணா கைத்தோட ஓட விடுறேன்.
Shut up bloody fool.
இதையும் மந்திரி கிட்ட சொல்றேன், உனக்கு அருணா கயிறு தான்.
டேய், நீ எவங்கிட்ட வேணாலும் போய் சொல்றா. இப்ப மரியாதையா உன் பேரை சொல்லல, உன்னை வவ்வால் மாதிரி தலைகீழா கட்டி தொங்க விட்டுறேன், ஜாக்கிரதை.
ஐயோ, தொங்க விட்டுறாதீங்க சார், என் பேரை சொல்லிடுறேன், சின்னப்பா.
அப்படி வாடா வழிக்கு.
வணக்கம் சார்.
வாயா பபுல் நாயுடு, தபால் கொண்டு வந்திருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், என் பொண்ண மூட்டுன்னு போலான்னு வந்திருக்கேன் சார்.
யார் அவன் பொண்ணு?
அத கருப்பு புள்ளி போட்ட மஞ்ச போடல, அதுதான் சார் என் பொண்ணு. அத்த போய் கிராட்டின் நினைச்சுக்கின்னு பார்சல் பண்ணிட்டு வந்து இங்க கொண்டாந்து போட்டுக்கினீங்களா? அதோ நெருக்கமா குஞ்சு கிடக்குறானே, திரு திருன்னு திருட்டு முழி முடிச்சுக்கினு அவன் தான் அவளை கட்டிக்க போறான்.
என்ன உங்க நைனா வருங்கால மாப்பிள்ளைய அவன் பேசுறாரு? இந்தியா டுடேல கலாச்சாரம் ரொம்ப கெட்டு போச்சு.
சும்மா இருக்க.
அந்த பஞ்சு முட்டாய் தலையை சும்மா இருக்க சொல்லு.
இன்ஸ்பெக்டர் சார், என் மானம் மறுவாதிய காப்பாத்துங்க. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுடுங்க. இனிமே இது மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
ஓகே, ரெண்டு பேரும் இங்க வாங்க. இவர் முகத்துக்காக உங்களை விடுறேன்.
ஏப்பா, பாக்குறதுக்கு சினிமா நடிகை மாதிரி லட்சணமா இருக்கிற.
ஓ, சினிமா நடிகர்கள் இப்படித்தான் இருப்பாங்களா? நான் வேற மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சேன். கையில இங்கிலீஷ் பேப்பர் வச்சிருக்கேன், ஆனா படிச்ச மாதிரி தெரியலையே.
10ஆம் நம்பர் வீட்டு கேட்ட போய் துறக்கிறியா? உனக்கு என்ன பைத்தியமா?
சித்தப்பா பதிலே பேச மாட்டேங்கிறான். கன்ஃபார்ம்டு பைத்தியம் தான்.
நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து இப்படி ஜட்டி பனியனோட ஓடி வந்தீங்க?
சித்தப்பா, இந்த கோலம்போட ட்ரெஸ் போட்டுட்டு என் கூட வராதேன்னு சொன்னேன், கேட்டியா?
நீ இந்த சூலாட்டு மண்ட பனியனை போட்டுட்டு வராதுன்னு சொன்ன கேட்டியா? இந்த பையன் என்னையும் ஓ லிஸ்ட்ல சேர்த்துட்டான்.
சித்தப்பா,
சின்னப்பா.
ஐயோ, ஏன் சார் இப்படி நடு ரோட்ல நின்னு கத்துறீங்க?
ஒழுங்கா வீடு போய் சேருங்க.
எங்க வீடு 9ஆம் நம்பர் வீடுதான்.
அதுக்குள்ள எப்படி போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
நீ 10ஆம் நம்பர் வீட்டுக்குள்ள போற,
ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன். 70, 71, 72, 73, 74. சித்தப்பா, இனிமே என்னால உச்சி போட முடியாது, முட்டி கண்டு போச்சு.
ஏய், படுக்க போகும்போது 100 தடவை உட்கார்ந்து எந்திரிச்சா நல்லதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
டாக்டர் உன்னதான் உடற்பயிற்சி பண்ண சொல்லிருக்காரு. என்னையா உசுர் எடுக்கிற? உனக்கு உழைச்சு உழைச்சா நான் ஓடா தேஞ்சிரும் போல இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதடா, எனக்கு பின்னால என் சொத்து பூரா உனக்கு தானே.
இந்தியா டுடே இப்படி சொல்லி சொல்லியே என்னை ஏமாத்து. இப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சா உனக்கு முன்னாலே நான் போயிடுவேன். ஓ, குட் மார்னிங் பேங்க் தம்பி.
Good morning.
India Today எப்படி இருக்கு?
ஸ்டெடியாவே இல்ல.
எங்க வீட்டு போன் அவுட்டா பாடுறு, ஒரு சின்ன போன் பண்ணிக்கலாம்னு வந்தேன். ஆமா, பானு வீட்டுல இல்ல?
இல்லையே, அவங்க காலைல 6 மணிக்கு வெளியே போயிட்டாங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்ல, கவரேஜுக்கு போயிருப்பாங்க.
கவரேஜ்? இப்பெல்லாம் அவங்க மாடலிங் போறது இல்லையே.
நான் சொல்றது வேற கவரேஜ், புரியுதா?
புரியலையே.
இந்தியா டுடேல பொண்ணுங்க நினைச்சா சுலபமா சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு.
இருக்கலாம், பானு அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல.
நீங்க தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். மாடலிங் சான்ஸ் போனதுக்கு அப்புறம் பானுவுக்கு வருமானமே அந்த கவரேஜில் தான். நீங்க வேணா செக்அப் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில அந்த பொண்ணு வீட்டை விட்டு போனா லேட் நைட் தான் வீடு திரும்புவான்.
அப்படியா? இத்தனை நாள் இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சு.
கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு ஏன் நெய்க்கு அலையறீங்க?
சார், நான் இப்ப நெய் கலைஞ்சேன்.
அப்ப வெண்ணெய்க்கு அலையறீங்களா?
வெண்ணையும் இல்ல தொன்னையும் இல்ல. தயவு செஞ்சு போனை பண்ணிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ரொம்ப thanks. India டுடேல உங்க போனாவது ஒர்க் பண்ணான்னு பாப்போம்.
இதான் நான் பெத்த பொண்ணு.
ஓம் பொண்ணா? நம்பவே முடியலையே. உன் பேர் என்னம்மா?
உஜாலா.
உஜாலா. சொட்டு நீளம். இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
உங்க அண்ணன் மகன் சின்ன பாக்கிதானே, அவன் இவளை தோட்டுட்டான். என் சித்தப்பனுக்கு நான் தான் ஒரே வாரிசு, இந்த வீடு வீடியோ கடையெல்லாம் எனக்கு தான் சொல்லி என் பொண்ணை உசுப்பி விட்டுட்டான்.
என்ன காதலிக்கிறேன்னு சொன்னாரு. சரி, வீடு இருக்கு கடை இருக்குன்னு நானும் தலையாட்டிட்டேன். அப்புறம் கல்யாணம்னு சொன்னாரு.
சரி, வீடுக்கு இது கடைக்கு இதுன்னு இது தலையாட்டிக்கு இது.
வீட்டையும் கடையும் காட்டி இன்னும் என்னென்ன இளவெல்லாம் செஞ்சாயா?
இவளை ஓட்டல இட்டுன்னு போயிருக்கிறான்.
டிஃபன் சாப்பிடவா?
இல்லைங்க, உஜாலாவின் உணர்ச்சிகளை உசுப்பி விடுறதுக்கு.
வீடு கடை இருக்குன்னு இவளும் போயிட்டான்.
ஆமாங்க, என் பொண்ணு கற்புல உங்க பையன் சாப்பா குத்துறதுக்கு முந்தைய நல்ல காலங்க போலீஸ் ரெய்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் அள்ளி போட்டுக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல குத்த வச்சுட்டாங்க. என் மானம் மறுவாதை எல்லாம் போச்சுங்க.
அதுக்கு முன்னால உனக்கு இதெல்லாம் இருந்ததுன்ற.
இன்னும் எண்ணி 8 நாளைக்குள்ள என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டல, அவளை கோர்ட்டுக்கு இழுத்துருவேன்.
அவசரப்பட்டு கோர்ட்டுக்கு போகாத. இந்த பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்கிறேன்.
இந்தியா டுடேல இனிமே இந்த மேரேஜ் விசேஷங்களை கவரேஜ் பண்ற சோழியே வேண்டாப்பா.
என்னடா நீயா சலிச்சுக்கிற?
பின்ன என்ன சித்தப்பா, ஒவ்வொரு கல்யாணத்திலயும் மாப்பிள்ளை பையன் மேடையில வந்து ஜாமுன்னு உட்காரும் போது அந்த கோலத்துல நான் என்னைக்கு உட்காருன்னு ஒரே ஏக்கமா இருக்கு.
எட்டாத பழத்துக்கு ஏன்டா கொட்டாய் விடுற?
நாய் நரிக்கெல்லாம் எட்டுது, எனக்கு மட்டும் எட்டா போயிடுமா? இந்த மாதிரி சித்தப்பா, இனிமே உன்ன மாதிரி பிரம்மச்சாரியா என்னால வாழ முடியாது. இளமை தாகம் பொங்கி வழியுது. கல்யாணம் பண்ணிட்டு குடுமையா வாழ்றதா முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இந்த வீட்டையும் வீடியோ கடையும் என் பேருக்கு எழுதி வை.
அதுல ஒரு சிக்கல் இருக்குடா.
என்ன சிக்கல் சொல்லு? ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, உட்காந்து பிரிச்சிருவோம்.
நானும் பிரம்மச்சரியத்தை கைவிட்டேன்டா.
என்னது?
கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
எது?
என்ன கட்டிக்க போற பொண்ணுக்கு என் சொத்து பூரா எழுதி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
எது?
வெத்தலை பாக்கு மாத்தியாச்சே.
சித்தப்பா, இந்த அதிரடி செய்தி என்னால தாங்கிக்க முடியல. உன் சொத்துக்கு எனக்கு போட்டியா போட்டு அந்த பொண்ணு யாரு? அவ அட்ரஸ் கொடு, உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீ எங்கேயும் போக வேணாம், உன் வருங்கால சித்தி இங்கேயே இருக்கிறா, கூப்பிடுறேன் பாரு. மாமா, மணப்பெண்ண அழைச்சிட்டு வாங்க.
வந்துட்டேன் மாப்பிள்ள.
ஐயோ சித்தப்பா, இவளா உன் மனைவி?
ஏண்டா அலற? இவதான் என் வருங்கால மனைவி.
துப்பு கட்ட சித்தப்பா, இவ யார் தெரியுமா? என் காதலி.
அதெல்லாம் பழைய கதைடா. இப்ப போய் உன் சித்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
என்ன இந்தியா டுடே இவ்வளவு கெட்டு போச்சு? ஏண்டி கட்டி புடிச்சு பாட்டு பாடி எனக்கு நீ உனக்கு நான் முடிவானதுக்கு அப்புறம் இது என்னடி உடல் துரோகம்?
வீடு வாசலை பத்தி உங்க சித்தப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லி நீங்க என்ன ஏமாத்திட்டே வந்தீங்க. இப்போ வீடு கடையோட உங்க சித்தப்பாவே எனக்கு அடிச்சிட்டாரு.
We are double happy.
தலைய பாரு, மழையில் நனைஞ்ச குருவி மாதிரி.
என்ன
ஏண்டா வயசான ஆளுக்கு இந்த பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்றீங்க, இது நியாயமாடா?
வயசானாலும் அவர் வாழ்க்கையில சுத்தம் இருக்குது. என் மாப்பிள்ள ரொம்ப தங்கமான ஆளு.
மக்களை கை நீட்டி பேசுற நீ.
என்ன
ஏய் போஸ்ட், உன்னை விட இவருக்கு 10 வயசு கூடடா.
அதனால என்ன, என் மாப்பிள்ளைக்கு சொத்து சுகம் நிறைய இருக்குது, விட்டுட முடியுமா?
மக்களை மறுபடியும் கை நீட்டி பேசுற.
மாமா, முதல்ல உங்க மகனை எங்கேயாவது கொண்டு போய் தனியா வச்சிருங்க.
ஏமா
இல்ல மூளை முடுக்குல நின்னு என் மனசு கலக்க முயற்சி பண்ணுவாரு.
நீ கவலையே படாத. நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே பொட்டி படுக்கைய கொடுத்து வீடியோ கடைக்கு அனுப்பிச்சிடுறேன்.
ஏய் கிள சித்தப்பா, உன் நாடி நரம்பெல்லாம் சக்கரை அரிச்சிருச்சு. இந்த நிலைமையில ஒரு கல்யாணமா?
அத பத்தி நீ கவலைப்படாதடா தம்பி. கூடிய சீக்கிரம் மலையாள தேசத்துக்கு போய் நாட்டு மருந்த சாப்பிட்டு நான் இழந்த ஏமையெல்லாம் திருப்பி அள்ளிக்கிட்டு வர போறேன். அடுத்த மாசம் ஆவணி எண்ணி 10வது மாசத்துல உனக்கு ஒரு தம்பி பாப்பா, எனக்கு ஒரு வாரிசு பிறக்க போறான்.
கிழவ முதலிரவு முடிச்சிட்டு தான் பாக்குவத்திலே மாத்திருக்கான்.
ஏய் சித்தப்பா, என் வாழ்க்கையில் நீ ரொம்ப விளையாடிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
சார், கொஞ்சம் நியூஸ் பேப்பர் மடக்குறீங்களா? கோர்ட் ஆரம்பிக்க போகுது.
பின்ன இங்க என்ன ஜல்லிக்கட்டு ஆரம்பிப்பாங்க?
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
கண்டிப்பா பாத்துருக்கலாமே. இந்த மெட்ராஸ் சிட்டியில நான் கலந்துக்காத விசேஷமே இருக்காது.
அவ்வளவு பிஸியான ஆளு இந்த கோர்ட்ல வந்து உட்கார்ந்து நேரத்தை ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
கொலைகேஸ்ல மாட்டிட்டு அந்த உட்கார்ந்திருக்க பானு நம்ம பக்கத்து வீடு, ஒரு ஆர்வ கோளாறு, என்ன நடக்குதுன்னு பார்த்து போலான்னு வந்தேன்.
அப்போ நீங்க எங்களோட ரொம்ப நெருங்கிட்டீங்க.
வாய் நாறுது, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
Silence, silence.
நமஸ்தே சேட்.
அரே நமஸ்தே ஜி, உங்களுக்கு என்ன வேணும்?
முதல்ல உட்கார வேணும். இந்தியா டுடேல அடகு வச்ச நகையை திருப்பிட்டு போக வந்திருக்கேன்.
பாக்கோ ஜி, கடை வியாபாரம் முடிஞ்சு சேட்டு கணக்கை க்ளோஸ் பண்ணிட்டான். நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஹாலிடே, சனி ஞாயிறு வாங்கோ, திருப்பிட்டு போங்கோ.
ஐயோ சேட், சனிக்கிழமை நான் ஜப்பான் இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை நான் லண்டன் இருப்பேன். இப்பவே வட்டி முதல்ல சேர்த்து வாங்கிட்டு பொருளை திருப்பி கொடுத்துரு. இன்னும் 2 மணி நேரத்துல நான் ஏர்போர்ட் இருக்கணும். பாரு, பிளைட் டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஹரே தும் படா அத்னே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ, சேட்டு கணக்கே முடிச்சிட்டு வருது.
என்னை வாழ வைக்கும் தெய்வமே.
அரே ஜப்பான் யாரே கும்பிடுது?
ஒண்ணுதான் அசப்புல நீ ஆஞ்சநேயர் மாதிரியே இருக்க, அதான் கும்பிட்டேன். சேட்டு இந்தா உங்ககிட்ட வாங்கின பணமும் ரசீது, பொருளை கொடு.
அரே பானுங்கிற பொண்ணு பேர்ல ரசீது இருக்குது, நீங்க பொருளை கேக்குறீங்க, எப்படி கொடுக்கறது?
சேட்டு, பாலு பாப்பாவும் நானு பக்கத்து பக்கத்து வீடு.
இன்னைக்கு காலையில தான் அந்த பொண்ணு ஜாமீன்ல வெளியே வந்திருக்குது. சாயந்தரத்துக்குள்ள மெழுகுவத்தி ஸ்டாண்ட திருப்ப வேண்டிய அவசியம் என்ன? அந்த ஸ்டாண்டுக்குள்ள அப்படி என்ன பொக்கிஷம் இருக்கு? சேட்டுக்கு சந்தேகம் வர்றான்.
சேட்டு, நீ சந்தேகப்பட்டு அந்த ஸ்டாண்ட் எடுத்து குலுக்கி கிலுக்கி பாத்துறாத, அதுக்குள்ள ஒண்ணுமே இல்ல. இந்த கொலைகேஸ் விசாரணை நல்லபடியா முடிஞ்சா ஆத்தா கோயில் இருக்கிற உண்டி இல்ல இந்த மெழுகுவத்தி ஸ்டாண்டை இன்னைக்கே போடுறதா அந்த பொண்ணு வேண்டிக்கிச்சா. டைம் ஆயிட்டே போகுது, நான் பிளைட்டை பிடிக்கணும். ஸ்டாண்ட கொடு.
மாப்போஜி, உங்க கையிலே சேட்டு பொருளை தரமாட்டான்.
அட கையில கொடுக்க வேண்டாம்ப்பா, தரையில வை எடுத்துட்டு போறேன்.
அது இல்லப்பா, அடகு வச்சவங்க நம்ம ரசீத் புக்கு மேலே கையெழுத்து போட்டாதான் பொருளை திருப்பி தருவோம். இந்த ரசீது பணம் நாளே கழிச்சு அந்த பொண்ணு ரசீதோட கடைக்கு வர சொல்லு, நான் பொருளை கொடுக்கறேன். நீ வெயிட் பண்ணாதே, இப்ப பிளைட்டுக்கு போ. ஹரே ராம் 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 ராம், ஹரே பகவான்.
பால்ல பிஸ்தா போட்டு சாப்பிடுறானுங்க, ஒரே அடியில பொட்டுன்னு போயிட்டானே. இந்தியா டுடேல ரெண்டாவது அடிக்கு சான்ஸே கொடுக்கலையே. இந்தியா டுடேல இன்னிலிருந்து நான் கோடீஸ்வரன் தான்.
அடாடாடாடாடா, என்ன இயற்கை அழகு, காத்து. நம்ம உஜாலா கூட வந்திருந்தா எப்படி அனுபவிச்சிருக்கலாம். இருக்கட்டும், அனிமூனுக்கு கண்டிப்பா கூட்டு வர்றேன். யாரு இந்த ஆளு? அசப்புல நம்ம சின்னப்பா மாதிரியே இருக்கிறான், குரலும் அவன் மாதிரியே இருக்குது.
வணக்கம். மாதிரி இல்ல, நான் சின்னப்பாவே தான்.
நீ எங்கடா திடீர்னு இங்க வந்திருக்கிற?
உனக்கு கடைசி கடமையை செய்ய வந்திருக்கேன்.
கடைசி கடமையா?
ஆமா, நான் காதலிச்ச பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கண்குளிர நீ பாப்பேன்னு நினைச்சேன். அவளை மடக்கி நீ கட்டிக்க பாக்குற. என்ன பொறுத்த வரைக்கும் நீ சித்தப்பா இல்ல, செத்தப்பா.
உன்னை வளர்த்து ஆளாக்குன இந்த சித்தப்பாவை இப்படி பேசுறியே, அது பெரிய துரோகம்.
நீ எனக்கு செஞ்சதுதான் பெரிய துரோகம். ஆனா ஆண்டவன் எனக்கு யோகத்தை கொடுத்திருக்கான். பல லட்சம் பொறுமான வைரத்துக்கு நான் சொந்தக்காரனாக போறேன்.
வைரமா? ஆமா, உனக்கு எப்படி கிடைச்சது?
பக்கத்து வீட்டு பானுகிட்ட பூபதி வைரத்தை கேட்டதையும் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட தகராறு நீ நேர்ல பார்த்ததையும் என்கிட்ட சொன்னல, அதை வச்சு ஒரு சின்ன வீடு கட்டினேன். அதான் என்ன லட்சாதிபதி ஆக்கிடுச்சு. கோர்ட்ல அந்த பொண்ணுக்கு சாதகமா சாட்சி சொல்லி வேண்டிய மாதிரி நடிச்சேன். முடிவு வைரங்கள் என் கையில. அதுக்கு தடையா இருந்த மார்வாடிய ஒரே அடியில கொன்னுட்டேன்.
அட கொலகார பயல,
ஒரு கொலை பண்ணதுக்கு அப்புறம் பயம் பறந்து போயிடுச்சு. உள்ளங்கைய அரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு கொலை பண்ணவும் தயாராகிட்டேன்.
இப்ப யார கொலை பண்ண போற?
அவசரப்படாதப்பா, இவ்வளவு சொன்ன அதை சொல்ல மாட்டேனா? ஒரு கட்டாரி
இவனுங்க யாரா? அடிமாடு பிடிக்கிறவனுங்களா?
இல்ல, உன்னை அடிச்சு கொல்ல வந்தவனுங்க.
என்ன ஏன் கொல்லணும்?
சின்னப்பாவுக்கு எதிராக இருக்கிற ஒரே சாட்சி நீங்க தான். உங்களை தீர்த்து கட்டிட்டு வைரங்களை வித்து அதுல கிடைக்கிற பணத்தை எங்களுக்குள்ள ஆளுக்கு பாதி பாதியா பிரிச்சுக்க போறோம். இது எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம்.
அட பாவிங்களா, என்ன கேட்காம என் பாடிக்கு விலை வச்சுட்டீங்களா?
ஆமா, இத பாருங்க பெரியவரே, நீங்க விபத்துல செத்துட்டதா ஊரை நம்ப வைக்கணும். அதனால உங்களை தூக்கிட்டு போய் தற்கொலை பாறையில தள்ள போறோம்.
யாரோ ஒரு வடநாட்டு சாமியாரு வந்த இடத்துல மலை உச்சியிலிருந்து வழுக்கி விழுந்து செத்து போயிட்டாருன்னு நம்ப வைக்கணும். அதுக்கு தான் நாங்க இந்த காவி உடையெல்லாம் உனக்கு கொடுத்திருக்கோம். இது நான் கொடுத்த ஐடியா. மரியாதையா ஓடி போய் அந்த டோலியில உட்கார்ந்துக்க. இல்ல எங்க ஆளுங்க நீ குத்துப்பட்டு சாவ.
ஐயோ,
யா, இன்னும் குத்தவே இல்லை, அதுக்குள்ள என்ன நோய் நோய்
குத்திராதீங்க. ஏற்கனவே நான் சக்கரை வியாதிக்கார, புண்ணு வந்தா ஆறாது. நானே போய் படுத்துக்கிறேன்.
போயா.
இதோ ஓடிட்டேன். அட பாவி சின்னப்பா, உன்னை வளர்த்ததுக்கு ஒரு பிரண்டைய வளர்த்திருந்தா ஊருக்காவது பிரயோஜனமா இருக்கும்.
மேல காடு இருக்கு, அங்க போய் பிரண்டை வளர்க்கறனால வாழ, உருண்டை வளர்க்கறனால வாழ. போகும்போதும் புலம்பிட்டு உட்காரியா. டேய் தூக்குங்கடா.
நிறுத்துக்கடா. என்ன அவனுங்க பாடின டியூனையே நீங்களும் பாடுறீங்க? புதுசா பாடி தொலைங்க.
உனக்காக மியூசிக் தியேட்டர் எல்லாம் மாத்த முடியாது. மேல போ. ஏற்கனவே அங்க நல்ல மியூசிக் தியேட்டர் எல்லாம் போயிருக்காங்க. போய் லேட்டஸ்ட் டியூன் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க. போயா. இதை விட என்னையா டியூன் வேண்டி இருக்கு, போயா. வணக்கம்ங்க.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
பானுவோட வீட்டு நம்பர் 10, எங்க வீட்டு நம்பர் 9. எங்க வீட்டு பெட்ரூம் கதவை திறந்தா பானுவோட பெட்ரூம் தெரியும். பானுவோட பெட்ரூம் ஜன்னலை திறந்தா எங்க வீட்டு பெட்ரூம் தெரியும்.
நீங்க பார்த்த விஷயத்தை சொல்லுங்க.
மாடியில என் பெட்ரூம்ல நல்லா தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு கண்ணாடி உடையிற சத்தம் கேட்டது. இந்தியா டுடேல தூக்கம் கரைஞ்சு போச்சு. பானுவோட பெட்ரூம்ல ஜன்னல் கண்ணாடி உடைஞ்சிருந்தது. ஸ்கிரீன் லேசா விலகி இருந்தது. உள்ள என்ன நடக்குதுன்னு என்னால நல்லா பார்க்க முடிஞ்சது. பானுவும் அவ அண்ணன் பூபதியும் எதிர் முதிர்மா நின்னுட்டு இருந்தாங்க. இந்தியா டுடேல பூபதியை பார்த்த உடனே நான் ரொம்ப சாக்காகிட்டேன்.
ஏன்?
6 மாசத்துக்கு முன்னாலே அவன் செத்து போயிட்டு தான் நாங்கெல்லாம் நம்பிட்டு இருந்தோம். அதனாலதான் குத்து பார்த்தேன். அவன் கையில கை துப்பாக்கி இருந்தது.
அவன் சுட பாக்குறான், அந்த பொண்ணு தடுக்க பாக்குது. இந்த போராட்டத்துல துப்பாக்கி பூபதி கையில் இருக்கும் போது குண்டு வெடிச்சது.
குண்டு வெடிக்கும் போது கை துப்பாக்கி பூபதி கையில் தான் இருந்ததுன்னு உங்களால நிச்சயமா சொல்ல முடியுமா?
எத்தனை கோயில்ல வேணாலும் உருண்டு உருண்டு தாண்டி தாண்டி சத்தியம் பண்ண முடியும்.
இவ்வளவு முக்கியமான தகவலை நீங்க ஏன் இத்தனை நாள் போலீஸ்ல சொல்லாம மறைச்சீங்க?
வம்பு தும்புல மாட்டிக்குவாங்கிற பயத்துல இந்த விஷயத்தை நான் போலீஸ்ல சொல்லல.
கோர்ட்ல பொய் சாட்சி சொன்னா என்ன தண்டனை கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா?
நல்லாவே தெரியும். மடியில கனம் இல்ல, அதனால எனக்கு பயம் இல்ல.
சரி, நீங்க போகலாம்.
வர்றேங்க வர்றேங்க. இந்த மாதிரி பானு, இந்தியா டுடேல நீ எதுக்கும் கவலைப்படாது. தற்செயலா துப்பாக்கி குண்டு வெடிச்சு தான் பூபதி செத்தான்னு நீ கோர்ட்ல வாக்குமூலம் கொடுத்த. ஆனா அதை நிரூபிக்க நேர்ல பார்த்த சாட்சி இல்லைன்னு அரசாங்க வக்கீல் சொன்னான். நான் உடனே பூந்துட்டேன், கூண்டுல ஏறினேன். நேர்ல பார்த்த சாட்சி நான் தான் சொன்னேன். அங்கிருந்த அத்தனை பேரும் ஆடி போயிட்டாங்க. நான் கொடுத்த வாக்குமூலம் ஒன்னே போதும், ஜட்ஜ் உன்னை விடுதலை பண்ணிடுவாரு. பயப்படாத பானு, உன் கையில் இருக்கிற பேப்பரை கொடு. குடே குடே குடே. கோர்ட்ல நீ கொடுத்த வாக்குமூலத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை ரொம்ப கெட்டிக்காரத்தனமா மூடி மறைச்சிட்ட. அந்த சின்ன விஷயம் தான் இந்த சின்னப்பாவுக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கு. ஆஹா, இது சாதாரண காகிதமா? இந்த வெறும் பைய சின்னப்பாவை வெறும் புள்ளியா மாத்த போற மந்திர கோல்.
சரி சரி, யாராவது வந்துட்டு போறாங்க, வாங்க கீழே போ.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீ வீட்டை விட்டு விரட்டியே சக்கரவர்த்தி, அவன் மறுபடியும் உன் மனசுல இடம் பிடிக்க வந்தாலும் வரலாம். அவனை நீ நம்பாத. இந்தியா டுடேல என்ன தவிர வேற எவனை பார்த்து ஏமாந்துறாது. நமக்குள்ள கை மாறின இந்த ரசீது விஷயம் உன் இடது கை கூட தெரியக்கூடாது. வலது கை கிட்ட சொல்லி வை. நான் வரட்டா? வர்றேன்.
அடே சின்னப்பா, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து தாலி கயிறை என் கையால எடுத்து கொடுத்து உன்னை கட்ட சொல்லான்னு நினைச்சேன். நீ என்னடான்னா தூக்கு கயிறை கையில எடுத்துக்கிட்ட. கெடுவான் கேடு நினைப்பான்.
நடமேன் சார், இந்தியா டுடேல இந்த மேன் சொல்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. பர் டே 1000 2000 சம்பாதிக்கிற வீடியோ கேமரா மேன் ஜென்ட்லா கூப்பிடுங்க சார்.
நடடா ராஸ்கல்.
குஞ்சுங்க.